om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, அற்புதமான அழகான இந்த மயில்வாகனின் மயிலின் இறகை தொட்டு விட்டாயல்லவா? இந்த மயிலிறகை தொட்டதின் மூலமாக யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில இன்னைக்கு உன் கைகளில் வந்து சேரப்போகுது. ஆம் என் செல்வமே, உனக்கு உதவி செய்ய யாருமே இல்லைனாலும், உனக்கு ஆதரவா அனுசரணையா அன்பு செலுத்த யாருமே இல்லைனாலும், தொடர்ந்து தன்னம்பிக்கையோட தைரியத்தோட விடாமுயற்சியோட எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருந்த உனக்காகவே இப்போது உன் வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை உன் பக்கமாக திருப்பி விட்டிருக்கேன். அதனால இதுவரைக்கும் நடந்ததை நீ இப்போ யோசிக்க வேண்டாம். உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தர வந்து விட்டேன் என் செல்வமே. நீ கண்களில் கண்ணீர் ததும்பி நின்றாலும் கூட, வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் கூட, உள்ளத்தில் என்னை நினச்சிக்கிட்டு என் அப்பன் murugan எனக்கு நிச்சயம் ஒரு நல்ல வழியை காட்டுவார்னு நம்பிக்கையோட காத்திருந்தாயல்லவா? அந்த நம்பிக்கை தான் இப்பொழுது உன்னை இவ்வளவு தூரம் அழைச்சிட்டு வந்திருக்கு. என் மயிலிறகை தொட்ட உனக்காகவே இனி மன மகிழ்ச்சியான மன நிறைவான வெற்றிகரமான வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். நம்பிக்கையும் பொறுமையும் வச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழணும்னு நினச்ச உனக்காக நீ முன்னேறதுக்கான நல்ல வாய்ப்புகளை உன் கண்களில் காட்ட போறேன். என் அருளால உன்னுடைய அனைத்து துன்பங்களையும் தாண்டி உனக்கான இன்பத்தை தர வந்திருக்கேன். என்ன நடந்த போதும் எவ்வளவு நடந்த போதும் நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையை கைவிடல. அதனால்தான் அதற்குரிய பலனாக இப்போது நீ ஜெயிக்க போற. உன் காத்திருப்பு நாட்கள் வீண் போகாத அளவுக்கு உன் கஷ்டத்தை போக்கி நஷ்டத்தை நீக்கி உனக்கான பலனை கொடுக்க வந்திருக்கேன் என் செல்வமே. என்னைக்கு எப்போது எந்த நேரத்துல உனக்கு என்ன பலனை கொடுக்கணும் என நான் துல்லியமா கணக்கு போட்டு வச்சிருந்தேன். அதன்படி இன்றுதான் உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் ஒப்படைக்கக்கூடிய காலமும் நேரமும் கனிஞ்சு வந்திருக்கு. என் அருளை உன் கைகளில் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதற்காகவே இந்த மயிலிறகை தொடக்க தொட சொன்னேன். இப்போது இந்த நிமிஷத்திலிருந்து உன் வாழ்க்கை அழகா அர்த்தமுள்ளதா மாறப்போகுது. என்னை நம்பி வணங்கி வாழும் உனக்கு இனி ஒவ்வொரு நாளும் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக வெற்றிகரமான நல்ல விஷயங்கள் வந்து சேரும். நீ யோசிக்காம செஞ்ச விஷயங்களும் உனக்கு தோல்வியை கொடுத்த விஷயங்களும் என எல்லாமே சரியாகி நீ சந்தோஷமாய் வாழ்வதற்கேற்ற காலம் வந்துருச்சு என் செல்வமே. நடந்து முடிஞ்சதையும் கடந்து வந்த காலத்தையும் பத்தி நீ யோசிக்க வேண்டாம். உன் எதிர்காலத்துல நீ என்ன செய்ய போறன்றதையும் யோசிக்க வேண்டாம். இப்போது இந்த நிமிஷம் நீ என்ன செய்யணுமோ அதை யோசிச்சு சிறப்பாக செஞ்சுவிடு. எந்த விஷயத்தையும் அப்புறம் செய்யலாம் நாளைக்கு செய்யலாம்னு தள்ளி போட வேண்டாம். ஏன்னா உன் வாழ்க்கையில நீ ஒரு சில விஷயங்களை தள்ளி வைக்கும் அந்த நேரத்துல அடுத்தவங்க அதே விஷயத்தை சிறப்பா செஞ்சு அவங்க வாழ்க்கையில ஜெயிச்சு உன்னை விட முன்னேறி போய்கிட்டே இருக்காங்க.
போட்டி நிறைஞ்ச இந்த உலகத்துல பொறாமைப்பட மட்டுமே தெரிஞ்ச இந்த மனிதர்களுக்கு மத்தியில நீ ஒரு நிமிஷத்தை கூட வீணாக்கி விட வேண்டாம். உனக்கு வழிகாட்ட நான் இருக்கும்போது உன் மனசை ஒழுங்கா வச்சுக்கிட்டு தைரியத்தோட திறமையோட எல்லா வேலைகளையும் செஞ்சு ஜெயிக்க தயாராகி விடு என் செல்வமே. உன் செயல்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி கிடைச்சே தீரும். நீ யாரை நம்பினாலும் சில விஷயங்களை எப்போதும் உன் மனசுல வச்சுக்கணும். அதாவது அடுத்தவங்களை நம்புறது எப்பவுமே ஒரு அளவோட தான் இருக்கணும். யாரையும் முழுசா நம்புவதோ எதிர்பார்ப்பதோ கூடாது என்பதுதான். உன் வாழ்க்கையில எது மதிப்போ எது மரியாதையோ அதை மட்டுமே நாம சிறப்பா செய்யணுன்ற எண்ணத்தை உனக்குள்ள வளர்த்துக்கோ. உன்னை நோக்கி வரும் விமர்சனங்களை எல்லாம் எதிர்கொண்டு வாழ்க்கையை ஜெயிக்க தயாராக இரு. உன் வேலைக்கும் உன்னுடைய தொழிலுக்கும் மேலாக உன்னுடைய வருமானத்துக்கும் சம்பாத்தியத்துக்கும் மேலாக உனக்கு மன அமைதியும் ஆரோக்கியமும் முக்கியமானதுன்றதை எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோ. ஏன்னா ஒரு மனுஷன் மனசுல அமைதியோடையும் உடல்ல ஆரோக்கியத்தோடும் இருந்தாலே அவன் வாழ்க்கை ரொம்ப அழகா மாறிடும். சில நேரங்கள்ல சில விஷயங்கள்ல என்ன செய்யறதுன்னு தெரியாம முடிவெடுக்க தவிக்கும் சூழ்நிலையில இந்த முருகனை நம்பி நீ வந்தீனா நீ சாதிப்பதற்கும் ஜெயிப்பதற்கும் நான் உனக்கு வழிகாட்டுவேன் என் செல்வமே. இந்த உலகத்துல உன்னை யார் விரும்பாவிட்டாலும் கூட நான் உன்னை தான் நேசிப்பேன். உன்னையே காப்பாற்றி நிச்சயமாக உன்னை உயர்த்துவேன். யாமிருக்க பயமேன்ற என்னுடைய வார்த்தைகளை நீ ஒரு நொடிப்பொழுதும் மறவாதே. அவங்க அவங்களுக்கு தலையில எழுதப்பட்ட விதிப்படிதான் எல்லாம் நடக்கும்ன்றது உண்மைதான். ஆனா உன் தலைவிதியையே மாற்றி அமைக்கும் சக்தியாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. உன் வாழ்வில் இருக்கும் தடைகளை எல்லாம் நீக்கி உனக்கான நல்ல பாதையை நான் உருவாக்கி தரேன். என் செல்ல பிள்ளையான நீ மனம் கலங்காத அளவுக்கு கண்டிப்பா உன்னை உயர்ந்த இடத்துக்கு நான் கொண்டு வருவேன். இப்போது உன் வாழ்க்கை அழகானதாக, சிறப்பானதாக, நல்லபடியானதாக, அதிர்ஷ்டம் நிறைஞ்சதாக மாறப்போகுது. உனக்கான அதிர்ஷ்டத்தை தருவதற்காகவே இப்போது இந்த murugan உன்னை பார்க்க வந்திருக்கேன். உன் மனசுல இருக்க பாரத்தை எல்லாம் என்கிட்ட விட்டுட்டு நீ செய்ய வேண்டிய வேலைகளை மட்டும் அமைதியாக செய்ய ஆரம்பி. மற்ற எல்லாவற்றையும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உன் மனசு மகிழ்ச்சியில் ஆழ்ந்து நிறையும்படி என் அருளால உனக்கான முன்னேற்றத்தை கொடுப்பேன். உன் வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையாகவும் வெற்றி வாழ்க்கையாகவும் மாற்றி தருவதற்காகவே நான் உன் கூடவே நின்றுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு சில வேலைகள் நீ நினைச்சது போல நடக்காம தடங்களாக இருந்தது எனக்கு தெரியும். சில விஷயங்கள் நீ எதிர்பார்க்கறது போல நடக்காம இருக்கும் போதும், எதிர்பாராமல் பிரச்சனைகள் வரும்போதும் அதற்காக அவசரப்படாத, கோபப்படாத. தடையாக இருக்கும் அனைத்தும் நாளைக்கு சரியாக முடியுன்ற நம்பிக்கைவை. நாளை விடியலோடு சேர்ந்து உனக்கான வாழ்க்கையும் அழகாக விடியும் என் செல்வமே.
உன் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தருவதற்கு இந்த murugan இப்பொழுது வந்துவிட்டேன் அல்லவா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து இனி ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு விஷயமும் உனக்கு சரியாக சந்தோஷத்தை தரும் விதத்தில் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ நடந்ததையெல்லாம் யோசிச்சு வாடாம வருத்தப்படாம அமைதியாக இரு. உன் கூடவே நான் இருந்து அனைத்தையும் சிறப்பாக நடத்தி உனக்கான முன்னேற்றத்தை தர்றேன். உன் முன்னேர்களும் முன்னோர்களும் மூதாதையர்களும் உன் குலதெய்வங்களும் பஞ்சபூதங்களும் சேர்ந்து செய்யாத விஷயத்தை கூட இந்த murugan என் அருளால உனக்கு செஞ்சு கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நிச்சயமா இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாகவே நடக்கும். கடைசி நிமிஷத்துல கூட உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும் சக்தி கொண்டவனாக இந்த murugan நான் இருக்கேன். அதனால எந்த விஷயத்தையும் யோசிச்சு வருத்தப்பட வேண்டாம். நீ நினைக்கிறது போல வாழ்க்கை ஒன்றும் அவ்வளவு கஷ்டம் கிடையாது. நீ நினைப்பது போல பிரச்சனைகள் பெருசும் கிடையாது. நான் உன் கூடவே இருந்து எல்லாவற்றையும் நல்லதாக நடத்தி காட்டுறேன். உன் வாழ்க்கையில இப்போது நீ அனுபவிக்கும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தடைகளும் எல்லாமே தற்காலிகமானது மட்டும்தான். சரியான நேரத்தில் நான் உனக்கான வெற்றி கதவுகளை திறந்து வைப்பேன். உன் துன்பங்களை எல்லாம் சரி செஞ்சு உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற்போல நல்ல விஷயங்களை நான் நடத்தி தரேன். உன் வாழ்க்கை உயரணும், நீ ஜெயிக்கணுன்ற ஆசை எனக்கும் அதிகமாகவே இருக்கிறது. என் அருளால கண்டிப்பா உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை நான் கொண்டு வருவேன். அமைதியும் வளமும் உன் வழியில் வந்து சேரும்படி இந்த murugan எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. என் அன்பு பிள்ளையான நீயும் எதை நினைச்சும் கவலைப்பட வேணாம். நீ நினைக்கிற அளவுக்கு உன் வாழ்க்கையில எதுவுமே தப்பா நடக்காது. முதல்ல வாழ்க்கையில அது இப்படி ஆயிடுமோ, இது அப்படி ஆயிடுமோ, அப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோன்னு நினச்சி நினச்சி பயப்படுறத முதல்ல நிறுத்து. என்ன மீறி உன் வாழ்க்கையில எதுவும் நடக்காதுன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. நீயாகவே வீணாக கற்பனை செய்து உன் வாழ்க்கையை நினைத்து நிலைகுலைந்து நம்பிக்கை இழக்க வேண்டாம். உன் வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் ஒருபோதும் பொய்யா போகாது. ஒவ்வொன்னையும் காது கொடுத்து கேட்ட உன் அப்பன் murugan அனைத்தையும் உன் வாழ்க்கையில சரியான நேரத்தில் நடக்க வேண்டிய சமயத்தில் நடத்தி முடிப்பேன். என் அருளையும் பாதுகாப்பையும் உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும் நானு என் அருளால உனக்கான வெற்றிகளை தரத்தான் போறேன். நீ எப்போதும் உன் எண்ணத்தை மட்டும் சரியா வச்சுக்கோ. நான் அடிக்கடி உனக்கு சொல்றது போல உன் எண்ணம்தான் உன் வாழ்க்கையாக அமைது. உன் எண்ணத்தை நல்ல விதமாக நேர்மறையாக நம்பிக்கைக்கு உரிய விதத்தில் வைத்து கொள்ளும் போது கண்டிப்பா உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நீ முன்னாடி இருந்ததை விட இப்போ உன் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் அடைந்திருக்கிறாய் தானே?
அவ்வப்போது உன் மனசுல எதிர்மறை எண்ணங்கள் வந்து உனக்கு தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் அதை தாண்டி அதை மறைச்சிக்கிட்டு அதை மறந்துட்டு அதை மறைச்சிக்கிட்டு நீ மறுபடியும் மனசை நேர்முறைப்படுத்த நினைக்கிறாய். நேர்மறையான எண்ணங்களை உனக்குள் வச்சுக்கிட்டு வாழணும் ஜெயிக்கணும் நினைக்கிற எண்ணம் உள்ள உன்னை கண்டிப்பாக நான் ஜெயிக்க வைப்பேன். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி உன்னை நீண்ட ஆயுளோடும் நல்ல ஆரோக்கியத்தோடும் வாழ வைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. உன் திறமையை புரிஞ்சுக்கிட்டு உன்னை ஊக்கப்படுத்துபவர்கள் உன் வாழ்க்கையில வந்து சேருவாங்க. இனி எல்லா விதத்திலும் உனக்கு நல்லதே நடக்கும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சில மனிதர்கள் நீ செய்கிற சின்ன சின்ன தவறை கூட பெரிய பிரச்சனையாக ஊதி பெருசாக்கிக்கிட்டே இருக்கிறவங்க முதல்ல உன் வாழ்க்கையை விட்டு விலகி போகும்படி நான் செய்ய போகிறேன். உன் மன அமைதியை குலைப்பவர்களையும் உன் பிரச்சனைகளுக்கான தீர்வை கையில் வச்சுக்கிட்டு வேணும்னே அதை உன் கையில் கொடுக்காம பிரச்சனைகளை பெருசுபடுத்தும் மனிதர்களையும் உன் வாழ்விலிருந்து விலக்க தான் வந்திருக்கேன் செல்வமே. மனிதனுக்கு மன அமைதிதான் அரிய பொக்கிஷம். நீ எப்போதும் உன் மன அமைதியை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே. அடுத்தவங்களுடைய குழப்பத்தை நீ தீர்க்க வேண்டியதில்லை. முதல்ல நீ குழப்பம் இல்லாமல் அமைதியாக இருக்க பழகு. உன் உள்ளம் அமைதியாக இருந்தால்தான் உன் வாழ்க்கை சரியான திசையில் நகர்ந்து போகும். அதனால உன் மனசை சரியாக வச்சுக்கிட்டு தெளிவான அறிவோட நேர்மறை சிந்தனையோட உன் வாழ்க்கைக்கு தேவையான செயல்களை செய்ய பழகு. அதன் மூலமாக உன் பொருளாதாரமும் முன்னேற்றமும் பெருகி உன் வாழ்க்கைக்கான வெற்றி வந்து சேரும். என் அருளும் ஆசீர்வாதங்களும் உன் வாழ்க்கைக்கான முயற்சிக்கான முன்னேற்றத்தை தரதான் போகுது. எல்லா வகையிலும் உனக்கான நல்லதை செய்ய நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. இதுவரைக்கும் நீ பல அனுபவங்களை சந்திச்சிட்ட. அன்புக்காக ஏங்கி அனைவர் மீதும் பாசம் வைத்த நீ இனிமேலும் மனசை காயப்படுத்தி கொள்ளாதே. யார் என்ன செஞ்சாலும் அதை புரிஞ்சுக்கிட்டு அவர்களை விட்டு விலகி போக தயாராகு. அடுத்தவங்களை வற்புறுத்தி அதன் மூலமாக பெறப்படும் அன்பு எப்போதும் துன்பமாகவே முடியும். ஆனால் இந்த murugan என் மீது நீ வைக்கும் அன்பு கண்டிப்பாக பல மடங்காக உனக்கு திரும்ப கிடைக்கும். அதனால என்னை முழுவதுமாக நம்பு. என் மேல அன்பும் பக்தியும் செலுத்து. உனக்கு எது நல்லதோ அதை நல்லபடியாக நானே உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். கூடிய சீக்கிரம் உன் காரியங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான வெற்றியையும் நல்ல ஆரோக்கியத்தையும் செல்வ செழிப்பையும் நான் கொடுக்க போறேன். நீ கேட்ட அனைத்துமே இப்போது சரியான நேரத்தில் சிறப்பாக உன்னை வந்து சேரப்போகுது. நீ எப்போதும் உள்ளத்தில் நேர்மறையான எண்ணங்களை வச்சுக்கிட்டாலே எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியும். என் அருள் உன் வாழ்க்கையவே மாற்றப் போகுது என் செல்வ.